இதுதான் வழியா மச்சான்?
இந்த வில்லேஜுக்கு போகிறதுக்கு கதவு யாருமே இல்லாத வில்லேஜுக்கு போகிறதுக்கு இதான் வழி.
ஆ ஆ, இதுதான் வழி.
இந்த வெளில சிறுத்தை வரலாம், எருமை வரலாம், கரடி வரலாம்.
ரைட்டு மச்சான்.
இந்த மலைப்பகுதியில் ஒரு கிராமத்தில் ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும்தான் வாழ்கிறாங்க. மீதி எல்லாமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாம். அவங்கள தான் மீட் பண்ண போகிறோம். எங்கள் கூட இவனும் வரான்.
வாடா.
வாங்க போகலாம்.
ஏன்டா பயமுறுத்துற? நம்ம இருக்கு இங்கே நிற்போம். ஆ போகலாம் போகலாம்.
ஒரு வழியாக மூணு மணி நேரத்துக்கு பிறகு அந்த ஊர்கிட்ட வந்துட்டோங்க.
இதெல்லாம் வீடாக இருந்திருக்கு போல. இங்கெல்லாம் வாழ்ந்துருக்குறாங்க. வீட்டு நம்பர்லாம் இருக்கு பாருங்க. அங்கே ஒரு கோவில் இருக்கு. திரும்பவும் ஒரு பாறை. இந்த மாதிரி நிறைய பாறை ஏறி இருக்கும். இது செம்மையான வியூ பாயிண்டாக இருக்கு. ஆ அருமை.
சிறுத்தை நாய்க்காக போட்டு வச்சிருக்க கூண்டு, ஆனாலும் சிறுத்தை அதை புளிங்க நாயை சாவடிச்சு கோயில் பாரு.
ஆ ஓ
இது தெரியாமல் நம்ம வேற ஒரு நாயை கூப்பிட்டு வந்திருக்கோமே. நம்ம இது வரைக்கும் நடந்து வந்ததில் இடையில ஒரு ஆளை கூட மீட் பண்ணல. சுற்றி யாருமே இல்லை. இந்த வீடெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க போல. ஒரு வழியாக இந்த ஊரில் வசிச்சிட்டு இருக்கிற ஒரே ஒரு குடும்பம், அந்த ஃபேமிலியை பார்க்க வந்துட்டோம். ஒரு பாட்டி இருக்காங்க.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
போய் எத்தனை நாள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
கூட வந்தான்ல ஃப்ரெண்டு, அவன் ஏற்கனவே இங்கே வந்திருக்கிறான். அவன் தான் நினச்சிக்கிட்டு என்கிட்ட பாட்டி நலம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
எங்க கூட வந்துட்டான் இவனும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
பரவாயில்ல, கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க.
ஏப்பா வந்தாலும் தெரியாதுங்களா? இவர் உட்காந்துட்டு பேசிருந்தாருங்க. யாரு பாட்டு கூட குரல் கேக்குதுன்னு நான் வந்து பார்த்து வாங்க, காசு சாப்பிடல வாங்க.
சார் நல்லா இருக்கீங்களா? பாட்டியம்மா நல்லா இருக்கீங்களா?
இங்கதான் இருக்கிறீங்களா?
இல்ல போயிட்டேன், மெட்ராஸ் போயிட்டேன்.
ஆ ஓ
நேத்தா வந்தேன்.
இந்த கொடைக்கல்ல பாத்தீங்களா? கல்லுலே செதுக்கியிருக்காங்க. கொடைக்கல் இருக்குல்ல, இப்ப ஆட்டுவீங்களா? ஆனா வாங்கண்ணே, வணக்கண்ணே.
நல்லா நல்லா தேங்காய் மிளகா எல்லாம் போட்டு அரைச்சி இப்பெல்லாம் மிக்சி நம்ம கல்லுல இதுல டேஸ்டா வரும்.
நல்லா. ஆ ஓ, இதுல
இந்த கல்லில் தான் இவங்க சட்னி அரைக்கிறது, கறியெல்லாம் இதில் தான் போட்டு நல்லா ஆட்டி சமைச்சு சாப்பிடுவாங்களாம். இந்த ஆட்டுக்கல்லை இவங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணியிருக்காங்க.
இப்ப நூத்தி இருபது ரூபா இருக்கு.
அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
நூத்தி இருபது ரூபா.
ஆஹா,
தண்ணி குடிங்க.
மலையில இருக்கிற வாங்கிங்களா?
தேங்க்ஸுங்க.
அந்த மலையில கலர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஜில்லுன்னு இருக்கு.
ஃப்ரிட்ஜு தண்ணி எனக்கு செட் ஆகாதுங்க, குடிச்சனா கோல்ட் ஆகிடும். இங்கே தண்ணி ஜில்லுன்னு தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் இந்த தண்ணியை குடிச்சா கோல்ட் ஆகிறது இல்லை, ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணி டேஸ்ட்டும் சூப்பர். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் டீ போட்டு கொடுத்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. பேசிக்கிட்டே வீடை சுற்றி காட்டினாரு. வீடு நீட்டாக சிம்பிளாக ரொம்ப அழகாக இருந்துச்சு.
உங்க பேர் என்ன?
வீரன்.
வீரன். பேரே வீரன்.
ஆமா
ஃபுல் பேரே வீரன் அண்ணே. ஓ, உங்க மனைவி பேரு?
அம்மா சார்.
அம்மாசையா? அம்மாசை. ஓ,
அந்த கதையில அப்படியே வச்சிருக்கேன்.
அப்படிதான் வச்சிருக்காங்க. ஓ, எல்லா பேருமே யூனிக்கா இருக்குண்ணே. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இல்ல இதெல்லாம் பழசுங்க. சரி சரி.
ஆமா,
Ooty யில் காற்று அதிகமாக அடிக்குமா, அடிச்சதுன்னா ஓடெல்லாம் தூக்கிட்டு போயிடுமா, அதுக்காக தான் இந்த கல்லை வச்சுருக்காங்க. இவங்க நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நம்ம வந்தது நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவரு இல்ல இல்ல
பாவம், நான் உங்க வேலையை வேற கெடுக்கிறேன்.
பரவாயில்ல
நீங்க
அப்படிலாம் நினைக்க மாட்டேன். மனுஷர் தான் பெருசு.
பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வந்திருக்கிற கொஞ்சம் தண்ணி கொடுக்கறதுனால என்ன ஆகுது?
வேலை இன்னைக்கு இல்லை நாளைக்கு செய்யலாங்க.
நாளைக்கு செய்யலாங்க.
மனுஷன் இந்த அன்பு கிடைக்குங்களா?
இங்க ஃபுல்லாவே எல்லாமே அன்பான மக்கள்.
நைட்ல வந்துட்டு
யாருமே எல்லாம் போனாலே டீ சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க.
நீலகிரி பூரா அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
சாப்பிட்றியா?
ஆ நீ
நீலகிரி எல்லாமே நல்லா தான் இருப்பாங்க.
என்ன உள்ளதா? பரவாயில்ல, சூப்பர். பா பார்த்துட்டேன். வா வா.
ஓ, நைட் இந்த நாய் கனவுல கண்டீங்களா?
ம் வந்துச்சு.
ஆஹா.
ஒரு நாய் கறி கறி வந்து கடிச்சிருக்கு நைட்டு.
ஆ ஆ
ம் மொத்த நாய்
குடும்ப குடி
சார் உட்காருங்க சார்.
குடிக்கிறது கூட அதுக்கு அந்த போடுன்னு.
நாய் கடிக்கிற மாதிரியான ஒரு கனவு கண்டிருக்காங்க பாட்டி.
வாங்க.
நைட்டு தான் அந்த கனவு கண்டிருக்காங்க. அடுத்த நாளே எங்கள் கூட இந்த நாயை பார்த்ததும் பாட்டி ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஏன்னா அந்த நாய் கனவுல கடிச்ச மாதிரி கடிக்கலை. அதனாலேயே என்னவோ தெரியல, இந்த பாட்டி இந்த நாய்க்கு ஸ்பெஷலாக ஒரு கவனிப்பு கவனிச்சாங்க. பிஸ்கட்டு ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க.
எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த அடுப்பு, சூப்பரா இருக்குமா?
அடுப்பு தாங்க.
ஆ
இது வந்து
அது வந்து சுடு தண்ணிங்க.
ஓ சுடு தண்ணி. இது இது வந்து நார்மலாவே சூடாயிடுங்க.
நார்மலாக சூடுங்க.
அந்த அனலுக்கு இது சூடாயிடுங்களா?
அந்த அளவுக்கு இது இதில் சாப்பாடு அது குழம்பு அது சுடு தண்ணி.
ஓ, சுடு தண்ணியை தனியா சுட வைக்க தேவையில்ல.
சுடு ஆ தனியாக சூடு. அது சுடு தண்ணி எப்பவுமே சூடாக தான் இருக்குங்க.
ஓ, இது எப்பவுமே சூடாக தான் இருக்கும்.
ஆ சூடாக இருக்குங்க.
ஓ, நீங்க அங்க விறக உள்ள தள்ளணும்லாம் அவசியம் இல்லை.
ம் ஏன் இங்கே முன்னாலே வச்சா போதுங்க. அது ஆ, தண்ணி பூரா சூடாயிருங்க.
இங்கேயே வச்சா இங்க ஃபுல்லா சூடாயிடும்.
அது இப்போவே சு தொட்டு பாருங்க, சூடாக தான் இருக்குங்க.
ஆ, நான் அந்த சைடில் கொண்டு தொட்டு பார்க்குறேன். ஆமா, சூடாக தான் இருக்கு.
ம் சூடாக தான் இருக்குங்க.
ரொம்ப அழகான kitchen. ரொம்ப அழகா வச்சிருக்கீங்கம்மா.
என்ன அழகா வச்சிருக்கிறோங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, ரொம்ப சுத்தமா.
இது நம்ம குழப்பத்தை அப்படியே ஹோட்டல் இதுதாங்க. வாங்க, வீட்டுக்குள்ளார வாங்க.
உள்ள போய் சாப்பிடுங்க.
இல்ல, இங்க திண்ணையில உட்காந்து சாப்பிடுறோம், அதான் சூப்பரா இருக்கும். ஆ
வாடா.
மச்சான், டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. இது போதும். டேஸ்ட் எப்படி இருக்கு மச்சான்?
அருமையாக இருக்குது.
ஆஹா.
நான் டேஸ்ட்டு குழம்பு.
மூணு மணி நேரம் நடந்து வந்ததில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஃபாஸ்ட்டாகவே காலி ஆயிடுச்சு. திரும்ப இங்கிருந்து எப்படா போக போறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறது மூஞ்சிலே தெரிஞ்சிருக்கும் போல. தட்டில் சாப்பாடை போட்டு சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. சாப்பாடு நல்ல மனமாவும் டேஸ்டாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சுங்க. அப்புறம் வீரன் அண்ணன்ட்ட ஏன் இந்த ஊரை விட்டு எல்லாரும் காலி பண்ணி போயிட்டாங்க, இந்த ஊர் நல்லா தானே இருக்கு, என்ன ஆச்சுன்னு கேட்டோம். இங்கிருந்து அத்தியாவசிய தேவைக்காக போகணும்னா ரொம்ப தூரம் இருக்கும். இங்கிருந்து ஸ்கூல் தூரம், ஹாஸ்பிட்டல் தூரம், அதனால இங்கிருந்து எல்லாரும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க தம்பின்னு சொன்னாரு. நாங்க இங்கே தான் பிறந்தோம் வளர்ந்தோம், எங்களுக்கு இங்கிருந்து போக மனசு இல்லை, அதனால நாங்க இங்கே இருக்கோம்னு சொன்னாரு வீரன் அண்ணன். இந்த ஊரை விட்டு போன மக்களை நம்மளால குறை சொல்ல முடியாது, அவங்களுடைய தேவைக்காக அவங்க போயிருக்காங்க. இந்த மாதிரியான கிராமங்கள் ஊர்கள் இன்னும் நிறைய இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலையில அந்த ஊர் மக்கள் அங்க வாழ்றதும் அங்கிருந்து இடம்பெயர்ந்து போகிறதும் அந்த மக்களை ஆள்றவங்க கையில தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றிங்க.